குஞ்சு போட்டு நல்லா விட்டு வச்சு மாவு சுட்டு போடலாம்

பத்திரிக்கிலோ மணக்காய் மழக்காய் வீட்ரோட்டு வீட்ரோட்டு வாமா வாமா அரை கிலோ இருபது ரூபா அரை கிலோ இருபது ரூபாய் அரை கிலோ ரூபா வாங்க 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 அங்கம்மா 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 அந்த வேலையை செய்யலாம் நீங்கள் அப்படி எங்க விட்டு நடுமாற வண்டியா போச்சு அதுக்கு முன்னா சந்தைக்கு போறவதா சரின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போணுமே அப்படின மாமியார் யோசனை பண்ணிக்கறாங்க அப்படி யோசனை பண்ணிக்கறாங்க மாமியார் எங்க மாமனார் கொஞ்சம் வயசானவரு ஐயோ ஐயோ அவரை விட்டு போக முடியதே ஓ அவரை வயசா விட்டு போக முடியதே அப்படினு இவங்க கொஞ்சம் ஆடி அடிங்க போலாம் மாமியார் கொஞ்சம் நீர் ஓட்டும் ஆரியாதா இருக்கு அட வாங்க சின்ன வயசு பாத்தப்பா சரின்னு சொல்லிட்டு என்ன செய்யாக மறுப்புள்ள மறுப்புள்ள சந்தைக்கு போய் வரலாம் வரையான்னாங்க அப்படினு மாமனார் ஓட்டிட்டு ஒண்ணு காரங்க மறுப்புள்ள நீ என்ன சொன்னா நான் சொன்னேன்

நடந்தே வரைக்கும் ஊட்டிக்கலாம் நடந்தே வந்த மாதிரி வழியில அங்க தேத்திர என்ன கிராமம் தேத்திர கிராமத்துக்கு மேல் அந்த சேத்திரியாண்ட ஒரு பயம் மண்டபம் ஒரு பாயி மண்டபம் பழைய மண்டபம் பழைய மண்டபம் போச்சு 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 தெரியல தெரியல மாமியார் சொன்னாங்க நம்ம போய் என்ன பண்ண போறோம் என்ன பண்ண போறோம் நம்ம இந்த பத்து அப்படின்னு எங்க மாமியார் பிள்ளை பார்த்து பொண்ணு குத்துட்டு வீட்டு போய் என்ன பண்ண பாருங்க என்னமா அநியாயம் அப்படின்னா என்னாம அக்கா நக்கு மாலிகுது